வணக்கம். வள்ளுவரின் குறிப்பிடத்தக்க சிறப்புகளுள் ஒன்று, அவர் கூற விரும்புகின்ற கருத்தை கூறுவதற்காக பயன்படுத்தக்கூடிய உவமைகளின் தனிச்சிறப்பு. அவருடைய பல உவமைகள் எண்ணி எண்ணி வியந்து போற்றத்தக்க கூடிய உவமைகள். இந்த கருத்திற்கு இதைவிடவும் பொருத்தமான சிறப்பான உவமையை கூறிவிட முடியுமா என்று நம்மை வியப்பில் ஆழ்த்தும் உவமைகள் அவை. இங்கே பாருங்கள், வள்ளுவர் ஓர் உவமையை கூறுகின்றார். ஓரிடத்தில் நின்று கொண்டிருக்கிறார். எதிரிலே ஒரு குளத்தை காண்பிக்கிறார். அந்த குளத்திற்கு மழை பொழிவின் காரணமாக தண்ணீர் வருகிறது. மலை மீது இருந்து அருவிகளில் இருந்து வரக்கூடிய தண்ணீர் வருகிறது. ஊற்றெடுத்து வரக்கூடிய தண்ணீரும் வருகிறது. இப்படி பல வகைகளில் தண்ணீர் இடையறாது வந்து அந்த குளத்திலே சேருகிறது. நாம் நினைப்போம், அப்படி ஒரு குளம் இருந்தால் அதற்கு பக்கத்திலே இருக்கக்கூடிய நிலம் எவ்வளவு வளத்தோடு இருக்கும் என்று. ஆனால் அங்கேதான் வள்ளுவர் கூறுகின்றார், இந்த குளத்திற்கு நீர் வரத்து தொடர்ந்து இடைவிடாமல் வந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அந்த குளத்திற்கு கரை இல்லை. கரையில்லா குளமாக இருந்தால் தண்ணீரை எப்படி தேக்கி வைக்க முடியும்? எவ்வளவு தண்ணீர் வருகிறது என்பது முக்கியமல்ல, வருகின்ற தண்ணீரில் எவ்வளவு தண்ணீர் சேமித்து வைக்கப்படுகிறது. சேமித்து வைக்கப்பட்ட தண்ணீர் தானே பயன் தரும் மக்களுக்கும் வேளாண்மை தொழிலுக்கும். நிறைய தண்ணீர் வந்து கொண்டிருக்கிறது, நிற்காமல் ஓடிக்கொண்டிருக்கிறது, கரையில்லா குளமாக இருக்கிறது என்று சொன்னால் அதனால் பலன் என்ன, பயன் என்ன? இதை சொல்லிவிட்டு கூறுகின்றார், உங்களிடம் செல்வம் மிகுதியாக இருக்கலாம், பணம் மிகுதியாக இருக்கலாம், ஆனால் சுற்றத்தாரோடும் நண்பர்களோடும் உறவுகளோடும் இணைந்து வாழாமல் தனித்தே வாழக்கூடிய வாழ்க்கையை நீங்கள் வாழ்ந்தால் அந்த வாழ்வினால் உங்களுக்கு என்ன பயன் கிடைக்கப் போகிறது? உலகுக்கு என்ன பயன் கிடைக்கப் போகிறது? மனிதன் என்பவனே சமூக விலங்குதானே. உறவுகளோடும் நட்புகளோடும் இணைந்து வாழக்கூடிய, கலந்து பேசி மகிழ்ந்து சிரித்து அளவளாவி வாழக்கூடிய வாழ்க்கையை வாழாத ஒருவன் சிறந்த இல்வாழ்க்கை வாழ்ந்தவன் என்று எப்படி கூற முடியும்?
அதனால் யாரோடும் பழகாமல் தனித்து நின்றிருக்கக்கூடிய ஒருவனுடைய வாழ்க்கை என்பது தொடர்ந்து நீர் வந்தாலும் கரையில்லாத குளத்தைப் போல பயனற்றதாகிவிடும். சுற்றந்தழாள் என்ற அதிகாரத்தில் வள்ளுவர் கூறுகின்ற அருமையான குறள், அளவளாவு இல்லாதான் வாழ்க்கை குளவளா கோடின்றி நீர் நிறைந்தற்று. நன்றி, வணக்கம்.